Devotee Nation நேயர்களுக்கான sukra peyarchi palangal. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய sukra peyarchi அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்கர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்கர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்கர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்கர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். kanni rasi. அன்பிற்குரிய kanni rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்திலே இருந்தார் என்று உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்தார். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக பேசுவீங்க, இனிமையாக பேசுவீங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் வாக்குவாதத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தார். இப்போ அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அது மேலும் பலத்தை சேர்க்கக்கூடிய இடம். பொதுவாக எந்த கிரகம், குறிப்பாக சனி, சுக்கிரன், ராகு, செவ்வாய் இவங்கெல்லாம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார்கள். அதனால் சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அவர் குருவால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு எதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கோ, இந்த ஜென்மான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும், இதெல்லாம் உனக்கு நடக்கும் அப்படின்ட்டு. அந்த எதெல்லாம் நடக்கும்னு இருந்த விஷயம் நடக்காமல் இருக்கோ அது அத்தனையும் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்படும், உங்களுடைய பூர்வீக சொத்தின் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய வகையில் இருக்குது. இளைய சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த sukra peyarchi ஏற்படுத்தி கொடுப்பாரு பிட்வீன் அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறு வரைக்கும். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அக்டோபர் இருபதாம் தேதி நீச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வராரு. மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சம் அடையிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது தான். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த நீச்சஸ்தானத்துக்கு வந்தால் கூட அந்த நீச்சஸ்தான அதிபதியான சந்திரன் அவருடைய பார்வையை கொடுக்கும் பொழுது நீச்ச பங்க பலனை ஏற்படுத்துகிறார். அதனால் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட அடுத்த ஒரு அக்டோபர் இருபதுலேருந்து நவம்பர் மாத கடைசி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாயும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு பெரிய பதவி உயர்வு இல்லாமல், நீங்கள் மேனேஜர்லேருந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக போகாமல் மேனேஜர்லேருந்து சீனியர் மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர்னு சின்ன சின்ன பதவி உயர்வாக போகும். ஸோ இதுதான் நடக்குமே தவிர உங்களுக்கு பதவி உயர்வே இல்லாமல் போகாது. உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் தான் இருப்பாங்களே தவிர அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மூத்த சகோதரர்களுக்கு ஆரோக்கியத்தில் உடம்புல, இடுப்பில், காலில், தலையில் ஏதாவது அடிபட்டு இருந்ததுன்னா அந்த அடிபட்ட விஷயத்துக்கு மருத்துவ தீர்வுகள் மூலமாக அந்த அடிபட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த சுக்கிர பயிற்சியினால் என்ன ஒரு நல்லது நடக்க போகிறதுன்னா, ஏன்னா அந்த சுக்கிரன் போகிறது யாரோட இடத்துக்குன்னா செவ்வாயோட இடத்துக்கு தான், நீச்ச செவ்வாயோட இடத்துக்கு தான் போகிறார். அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாகிறாருன்னு கவலைப்படாதீங்க. ஆனால் அந்த மூன்றாம் இடத்துக்கு வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால குதர்க்க எண்ணங்கள் அல்லது எதிர்மறை எண்ணங்களால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரிகள் உங்களுக்கு அந்த வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க, இல்லாட்டி பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் பண்ணுறீங்க. எதிர்பாலினத்தவர்களுக்கு, ஏன்னா நீங்கள் பெண்களாக இருந்து எதிர்பாலினத்தவர்களுக்கு உண்டான பொருட்களை வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் மூலமாக இருந்த மனக்கவலைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த kanni ராசியில் பிறந்த professionals, chartered accountants, doctors, medical professionals, lawyers, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக ஒரு சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. இந்த டிசம்பருக்குள்ளே நீங்கள் சொத்து வாங்கினாதான் உண்டு. அதுக்குள்ளார நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய sani peyarchi உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவார். அந்த சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கணும் அப்படின்னா இப்போ சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கக்கூடிய வகையில் பூமி லாபத்தை ஏற்படுத்துவார், வியாபார லாபத்தை ஏற்படுத்துவார். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. சிவனை வழிபட்டு வாருங்கள். எதுக்கு சிவன் அப்படின்னு கேட்டால், அந்த சிவபெருமான் தான் வந்து சுக்கிரனுக்கு அந்த பதவியை கொடுத்தது, அசுர குருங்கிற பதவியை கொடுத்தது. அந்த அசுர குருவுக்கு மட்டும்தான் சஞ்சீவனி மந்திரத்தை சிவபெருமான் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் பிரகஸ்பதி பகவான் குரு பகவானை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் சுக்கிரனை வழிபடுறோம். அதனால் உங்களுக்கு உயர்ந்த பதவியும் உயர்ந்த செல்வாக்கும் ஏற்படுவதற்கு சர்வேஸ்வரனை வழிபட்டு வாருங்கள். திங்கட்கிழமை தோறும் சர்வேஸ்வரனை வழிபட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் சர்வேஸ்வரனை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வெற்றி அடையும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த sukra peyarchi ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.